Hi friends, welcome to JSJ Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல பாராட்டு கடிதம், நண்பனுக்கு ஒரு பாராட்டு கடிதம்னா நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாராட்டு கடிதம். ஃபர்ஸ்ட் நம்ம லெட்டர் எழுதும் போது நம்மளுடைய அட்ரஸ் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கு வந்துட்டு நம்பர் 10, புலவர் வீதி, கண்ணாகம். நம்ம எழுதுற டேட் வந்து கொடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் கொடுத்துக்கோங்க. நான் இங்க வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் கொடுத்துருக்கேன். 19/2/2025. அருமை நண்பன் உதயனுக்கு நல்வாழ்த்துக்கள். சென்ற ஆண்டு நடைபெற்ற 5ஆம் வகுப்பு புலமை பரிசிற் பரீட்சையில் நீர் சித்தி பெற்றுள்ள செய்தியினை நண்பன் குமார் மூலம் அறிந்தேன். உள்ளம் மகிழ்ந்தேன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிக கூடுதலான புள்ளிகளை பெற்று நீர் சாதனை நிலைநாட்டி உள்ளமையை அறிந்து என் உள்ளம் பூரிக்கின்றது. தங்களது இச்சாதனை தங்களுக்கு மட்டுமன்றி எங்களுக்கும் பெருமை அளிக்கின்றதென்பதை குறிப்பிட விரும்புகிறேன். தங்களுக்கு என் உள்ளங்கனிந்த பாராட்டுகளை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் நிகழவுள்ள பரீட்சைகளிலும் சிறந்த சாதனைகளை நிலைநாட்டுவீரென எதிர்பார்க்கிறேன். நன்றி. இங்ஙனம் உனது நண்பன் சி. அருணன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.